கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஜனங்களெல்லாம் பாவம் செய்துட்டு வந்து அங்கே பாளையம் இறங்கியிருக்கிறார்கள். அப்பொழுது யோசுவா அந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க. பரிசுத்தம் இல்லாமல் நாம் கானான் தேசத்துக்குள்ளே போக முடியாது. நாம் யோர்தானை கடந்து போக வேண்டும். ஆதலால் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்க எல்லாருமே இன்னைக்கு அப்படின்னு சொல்லி அவர் பரிசுத்தம் பண்ண சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே ஒரு சம்பவத்தை, ஒரு கதையை நம்ம பார்க்கிறோம். ஒரு தகப்பன் ஒரு மனிதன் ஒரு மகனுக்கு ஒரு சோதனை வைக்கிறார். ஒரு அருமையான ரூமுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறார். போனோடனே அங்கே ஒரு கண்ணாடி தொட்டி இருக்கிறது. அந்த கண்ணாடி தொட்டியில் பின்புறம் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கிறது. ஆனால் தண்ணி பூரா ஒரே அழுக்காக இருக்குது. அவர் சொல்கிறாரு, மகன்கிட்ட சொல்கிறாரு, தம்பி உனக்கு ஒரு கண்டிஷன் போடுறேன், தண்ணி தொட்டியும் வெளியில் எடுக்க, தண்ணியெல்லாம் வெளியில் எடுக்கக்கூடாது, கண்ணாடி தொட்டியும் உடைக்கக்கூடாது, ரூமை விட்டு வெளியில் போகக்கூடாது. ஆனால் பின்னாடி ஸ்டிக்கரில் ஒட்டியிருக்கிற வாசகத்தை நீ எனக்கு சொல்லணும் அப்படின்ட்டார். சொல்லிட்டு போயிட்டார். இவன் சுற்றி முற்றி பார்க்குறான், என்னடா இது, அந்த வாசகத்தை எப்படி படிக்கிறது அப்படின்ட்டு சுற்றிலும் பார்க்குறான், ஒன்றுமே இல்லை. அப்புறம் ஒரு மூலையில் பார்த்தா கலர் கலர் கல்லுகளாக கிடக்குது. அது பார்த்தா மஞ்சள் கல், கருப்பு கல், சிவப்பு கல், வெள்ளை கல், எல்லா கல்லும் இருக்குது. இந்த வெள்ளைக்கல்லை பார்த்தான், அது பார்த்தா படிகாரம் மாதிரி தெரிஞ்சுது அவனுக்கு. படிகாரத்தினுடைய தன்மை என்னன்னா, தண்ணிக்குள்ளே போட்டோடனே அழுக்கு பூரா அது கீழே போயிடும். அவன் எடுத்தான், அந்த படிகாரத்தை எடுத்தான், ஒரு மற்ற கல்லால் எடுத்து அதை உடைச்சான். உடைச்சி அந்த தூளை உள்ளே போட்டான். அந்த இருக்கிற அழுக்கு தன் அழுக்கு பூரா எல்லாம் கீழே போயிடுச்சு. அவன் போய் அந்த ஸ்டிக்கரை பார்க்குறான், இங்கேருந்து இந்த சைடேருந்தே பார்க்குறான். என்னன்னு பார்த்தா, நீ குழம்பி இருக்கிற நேரத்தில் எந்த முடிவும் எடுக்காதப்பா, அமைதியாக இரு, உன் இருதயத்தை உன்னுடைய மனதை தெளிமையாக தெளிவாய் வைத்துக்கொள், பதறாத, எந்த ஒரு காரியத்திலும் பதறினாய் நீ செதறுவாய்ன்னு பழமொழி சொல்லுகிறது.
அப்படியாக அப்பா கிட்ட போனான். அப்பா நான் செய்துட்டப்பா, வெரி குட் அப்படின்னு அந்த சோதனையில் அவன் வெற்றி பெற்றுட்டான். ஏன்னா அதை அந்த அழுக்கை பூரா கீழே கொண்டுட்டு போனது எது அப்படின்னா அந்த படிகாரம். ஆம், உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற அழுக்கு, கசப்பு, வைராக்கியம், கோபம் இதெல்லாம் நீக்கிறது ஒன்றே ஒன்று. யோவான் பதினேழு பதினேழு, சத்தியம்தான் உன்னை பரிசுத்தமாக்கும். அந்த சத்தியம்தான் ஆண்டவருடைய வசனம். அந்த வசனம்தான் உன்னை பரிசுத்தமாக்கும். ரெண்டாவது, ஆண்டவருடைய இரத்தம் உன்னை பரிசுத்தமாக்கும். மூன்றாவது, ஆவியானவர் உன்னை பரிசுத்தமாக்குவார். தினந்தோறும் நீங்கள் வேதத்தை வாசிங்க. தினந்தோறும் ஆவியானவரால் நடத்தப்படுங்க. என் ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், ஆவியானவரால் நடத்தப்படுங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஒம்பது பதினொன்றில் அவன் நெருங்கி அந்த பாவத்தை வந்தபோது அந்த பாவத்தை உதறி தள்ளிட்டு அவன் ஓடுனான். அந்த பரிசுத்தத்துக்கு கிடைச்ச வெற்றி அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு போய் வைத்தார் ஆண்டவர். இன்றைக்கு நீங்கள் நெருங்கி வருகிற பாவத்தையும் பாரத்தையும் உதறி தள்ளுவதற்கு பலனை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அந்த ஜனங்களெல்லாம் பரிசுத்தம் பண்ணி கொண்டார்கள். மறுநாள் அந்த ஆசாரியர்கள் எல்லாரும் அந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்துக்கிட்டு யோர்தானில் காலை வச்சாங்க பாருங்கள். சீறி பாய்ந்து கொண்டு வந்த யோர்தான்லாம் பின்னால் போயிடுச்சு. மக்கள் எல்லாரும் யோர்தானை கடந்து போனார்கள். நீங்களும் உங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் கடந்து போவீங்கள். பரிசுத்தம் உங்களை கடந்து போக பண்ணும். பரிசுத்தம் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி, ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க, அவர்கள் தேவைகளை சந்திங்கப்பா. ஒரு குறைவில்லாமல் நடத்தும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.